வணக்கம். கோவில்பட்டி சிறுவன் மர்மமான முறையில் இறந்த விவகாரத்தில் தற்போது குற்றவாளியை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். குற்றவாளி சிக்கிய பின்னணி குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிறுவனை கொலை செய்த அந்த குற்றவாளிக்கு அதிகபட்சமான தண்டனை கொடுக்கணும், தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி நகர் பகுதியில் வீட்டில் விளையாடி கொண்டிருந்த ஐந்தாம் வகுப்பு மாணவன் கடந்த ஒன்பதாம் தேதி மாயமான நிலையில் அவனது வீட்டின் அருகிலுள்ள மொட்டை மாடியில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகர் பகுதியில் வசித்து வரும் தம்பதியினர்தான் கார்த்திக் முருகன், பாலசுந்தரி. இருவருமே கூலி வேலைக்கு சென்று வருகிறார்கள். கார்த்திக் கட்டிட வேலைக்கும் பாலசுந்தரி தீப்பெட்டி தொழிற்சாலைக்கும் வேலைக்கு சென்று வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இரண்டாவது மகனுடைய பெயர்தான் கருப்பசாமி. மூத்த மகன் ஏழாம் வகுப்பும் இரண்டாவது மகன் ஐந்தாம் வகுப்பும் படித்து வருகிறார்கள். இருவருமே அந்த பகுதியிலுள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில்தான் பயின்று வருகிறார்கள். கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்துள்ளான். இந்த நிலையில்தான் கடந்த ஒன்பதாம் தேதி காலை வீட்டில் பெற்றோர்கள் இருவருமே மகனுக்கு உணவு அளித்துவிட்டு இருவருமே கூலி வேலைக்கு சென்றுவிட்டனர். பாட்டியின் பராமரிப்பில் தான் குழந்தையை விட்டுவிட்டும் சென்றுள்ளனர். பெற்றோர்கள் வேலை முடித்துக் கொண்டு வீடு திரும்பிய போது திடீரென மாயமாகிவிட்டதால் அதிர்ச்சியும் அடைந்தனர். அந்த சிறுவனை அக்கம் பக்கத்திலும் தேடி பார்த்தனர். அப்போது சிறுவன் விளையாடி கொண்டிருந்ததாக அந்த பகுதியினரும் தெரிவித்தனர். இளைய மகன் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததால் சில நாட்களாகவே பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளான். உறவினர்கள் சிலர்தான் அம்மை நோய்க்கு தங்க நகைகளை அணிந்தால் நல்லது என்றும் கூறியுள்ளனர். இதனால் அந்த சிறுவனுக்கு கழுத்தில் ஒரு பவுன் தங்கச் செயினும் கையில் ஒரு கிராம் தங்க மோதிரத்தையும் பெற்றோர்கள் அணிவித்தனர். இந்த நிலையில்தான் அந்த மாயமான சிறுவனின் கழுத்தில் அணிந்திருந்த நகைகளும் மாயமானது. மாயமான சிறுவன் நகைக்காக கடத்தப்பட்டாரா அல்லது வேறேனும் காரணமா எனவும் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டும் வந்தனர். மேலும் கோவில்பட்டி டிஎஸ்பியான ஜெகநாதனும் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டும் வந்தார். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் சோகமும் ஏற்படுத்தியது. சிறுவன் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்றரை பவுன் செயின், கையில் அணிந்திருந்த ஒரு கிராம் மோதிரத்தையும் காணவில்லை. இதையடுத்து போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து தேடியும் வந்தனர். இந்த நிலையில் அந்த சம்பவம் நடந்த மறுநாள் அதே பகுதியில் சுற்றியுள்ள சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்ட போது அவனது வீட்டிற்கு செல்ல நான்கு வழிகள் உள்ள நிலையிலும் சிறுவன் அந்த பகுதியை விட்டு வெளியே எங்குமே செல்லவில்லை என்பதும் தெரிய வந்தது. இதனால் கொலைகாரன் அந்த தெருவிலேயே இருப்பதாகவும் போலீசார்கள் நம்பினார்கள். இதனால் சிறுவனை அந்த வீட்டில் மாடி, தண்ணீர் தொட்டி உள்ளிட்ட பல இடங்களிலும் தேடி பார்த்தனர்.
ஆள் நடமாட்டம் அதிக உள்ள பகுதியில் பள்ளி மாணவன் மாயமானது குறித்து உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர், போலீசார் என தேடி வந்த நிலையிலும் மறுநாள் அதிகாலை பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் அந்த சிறுவன் சடலமாக கிடந்தும் உள்ளான். இதை கண்டதுமே அதிர்ச்சி அடைந்த பக்கத்து வீட்டார் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மயங்கிய நிலையில் அசைவின்றி கிடந்த அந்த சிறுவனை மீட்டு கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுவன் இறந்து ஆறு மணி நேரமாகுவதாகவும் தெரிவித்தனர். இதனால் பெற்றோர்களும் உறவினர்களும் மருத்துவமனையில் சிறுவனின் உடலை கண்டு கதறி அழுதனர். எவ்வளவோ தேடியும் சிறுவன் கிடைக்கவில்லை என்பதால் அதிகாலை நான்கு மணிக்கு தான் போலீசார்கள் அந்த பகுதியை விட்டு சென்றுள்ளனர். எனவே போலீசார் போனதுமே யாராவது பக்கத்து வீட்டில் சிறுவனின் சடலத்தை போட்டார்களா என்ற கோணத்திலும் விசாரணையை தீவிரப்படுத்தினர். சிறுவனின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டும் இருந்தது. அப்போது அவனது உடலில் ஆங்காங்கே காயங்களும் இருந்தன. மேலும் ஆசனவாய் பகுதியிலும் லேசான காயங்களும் இருந்தன. எனவே பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தால் மட்டுமே சிறுவன் உயிரிழந்தது எப்படி என்பது தெரிய வரும் எனவும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. அந்த பகுதிக்கு சம்பந்தமில்லாதவர்களும் அங்கு வந்திருப்பதாகவும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இது குறித்தும் தொடர்ந்து தனிப்படைகள் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தியும் வந்தனர். சிறுவன் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டதால் மனமுடைந்த சிறுவனின் பெற்றோர், தாத்தா ஆகிய மூன்று பேருமே தற்கொலை முயற்சியிலும் ஈடுபட்டதால் அங்கு அந்த சம்பவமானது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுவனின் ஆசனவாய் மற்றும் வாய் பகுதிகளில் காயங்கள் இருந்தது உறுதியானது. இதனால் மாவட்ட எஸ்பியான ஆல்பர்ட் ஜான் தலைமையில் நேரடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடியும் வந்தனர். அதோடு ஓரினச் சேர்க்கை விவகாரத்தில் சிறுவன் கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகித்தனர். இதனால் அந்த பகுதியை சேர்ந்த முப்பதற்கும் அதிகமானவர்களை போலீசார் அழைத்து வந்து விசாரணையையும் மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் சிறுவன் மர்ம மர்ம மரணம் குறித்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி போலீசார் கட்டாயப்படுத்துவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் இன்று பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி சிறுவனின் தாயான பாலசுந்தரி மற்றும் உறவினர்கள் கோவில்பட்டி பிரதான சாலையில் இளையரச நேந்தல் என்ற சாலை விலக்கு பகுதியில் இன்று காலை திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மறியல் செய்ய முயன்ற சிறுவனின் பெற்றோர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. மறியலில் ஈடுபட்ட சிறுவனின் குடும்பத்தார், ஊர் மக்களை ஏன் விசாரணை என்ற பெயரில் கொடுமைப்படுத்துகிறீர்கள், இரத்த பரிசோதனை எடுக்க சொல்கிறீர்கள், என்ன சாப்பிட்டோம் என்பதையெல்லாம் கேட்கிறீர்கள், இதெல்லாம் எதற்கு, ஏன் ஆவேசமாக என ஆவேசமாக போலீசாரை பார்த்து கேள்விகளையும் எழுப்பினார்கள். தகவல் அறிந்து அங்கு வந்த டிஎஸ்பியான ஜெகநாதன் தலைமையிலான போலீசார் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவிலேயே உண்மையான குற்றவாளியை கைது செய்வார்கள் என உறுதியளிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் கலைந்தும் சென்றனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரமாக அங்கு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. முன்னதாக மர்மமான முறையில் சிறுவன் உயிரிழந்து நான்கு நாட்களாகியும் போலீசாரால் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் திணறினர். இந்த சூழ்நிலையில்தான் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கார்த்திக் முருகன் பாலசுந்தரி சம்பதியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது சிறுவனின் பாட்டியான கோட்டைத்தாயி திடீரென மயங்கி விழுந்தார். பின்னர் அருகில் இருந்தவர்கள் தண்ணீர் கொடுத்து அவரை தேற்றி இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் கடம்பூர் ராஜு செய்தியாளர்களிடம் கூறுகையில், காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு இருந்தால் கருப்பசாமியை உயிரோடு மீட்டிருக்கலாம். போதைப் பொருட்களால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய் உள்ளது. உயிரிழந்த சிறுவன் குடியிருக்கும் பகுதியிலும் போதைப் பொருட்கள் விற்பனை என்பது அதிகமாக நடைபெற்றுள்ளது. இது குறித்து அந்த பகுதி மக்களும் உயிரிழந்த சிறுவனின் தாயான பாலசுந்தரி ஆகியோர் காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. காவல்துறை விரைந்து செயல்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். உயிரிழந்த சிறுவன் குடும்பம் அன்றாட வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஏழை குடும்பம். அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் அரசு செய்ய வேண்டும் என்றும் கூறினார். மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பாதிக்கப்பட்ட சிறுவன் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும் எனவும் அறிவுறுத்தியதாகவும் தெரிவித்தார். முன்னதாக காவல்துறை வெளியிட்ட அந்த அறிக்கையில், சிறுவனின் வழக்கில் குற்றத்தின் அம்சங்கள் மற்றும் பாலியல் வன்கொடுமைக்கான வாய்ப்புகள் குறித்தும் முழுமையாக விசாரிக்கப்படுகிறது. விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளது மற்றும் உண்மையான குற்றவாளியை அனைத்து ஆதாரங்களுடன் கூடிய விரைவிலேயே கைது செய்து அனைத்து நேர்மையான முயற்சிகளும் நாங்கள் எடுத்து எடுத்துக்கொண்டு வருகிறோம் எனவும் அவர்கள் அந்த அறிக்கையில் தெரிவித்தும் இருந்தனர். இருப்பினும் கொலையாளியை கண்டுபிடிப்பதில் போலீசாருக்கு சிரமம்தான் நீடித்து வந்தது. இந்த நிலையில்தான் இன்று அந்த சிறுவனை கொலை செய்த வழக்கில் அதே பகுதியை சேர்ந்த கருப்பசாமி என்ற ஆட்டோ டிரைவரை போலீசார்கள் அதிரடியாக கைது செய்துள்ளனர். சிறுவனை ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்துச் சென்றதும் தெரிய வந்துள்ளது. மேலும் சிறுவனை கொன்றாலும் கூட தன் மீது எந்தவிதமான சந்தேகம் வராமல் இருக்க கருப்பசாமி என்ற ஆட்டோ டிரைவர் சிறுவனின் குடும்பத்தாருடன் சேர்ந்தும் மற்றும் அவருடைய குடும்பத்தாரிடமும் சேர்ந்தும் சிறுவனை தேடி வந்ததும் தெரிய வந்தது. கைதான கருப்பசாமியிடம் போலீசார் தற்போது தொடர்ந்து தீவிரமாக விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.